அதுக்கு மேலே முரளி பாபுன்னு ஒருத்தர் இருப்பார். இந்த முரளி பாபுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 11 கல்லூரிகளில், இன்ஜினியரிங் கல்லூரிகளில் முழு நேர பணியாளராக இருக்கிறார். இந்த முரளி பாபு இன்னைக்கு சிண்டிகேட் மெம்பராக இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் சிண்டிகேட்டு டீமில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் பணிபுரியிறது தான். அந்த Indira Ganesan college of engineering Anna யூனிவர்சிட்டியோட syndicate member. இந்த கல்லூரியில் வேலை செய்யக்கூடிய முரளி பாபு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு 10 கல்லூரிகளில் ஒரே நேரத்தில் முழு நேர பணியாளராக இருக்கிறார். இது மட்டுமே இல்லை, இது போல் 363 ஃபேக்கல்டிஸ், Tamil Nadu முழுசும் 363 ஃபேக்கல்டிஸ் போலியாக 972 இடங்களில் பணிபுரிகிறாங்க முழு நேரமாக. எப்படி பணிபுரிய முடியும்? இந்த விசிட்டிங் டீம் தான் காரணம். இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, 2/6/23 போன ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2 கல்லூரிக்கு போகிறாங்க. அதோடைய அனெக்சர் பார்த்தீங்கன்னா அனெக்சர் 5ல் குறிப்பிட்டிருப்போம். ராம்குமார்னு ஒரு ஃபேக்கல்ட்டி 2ஆம் தேதி ஜூன் மாதம் 23ல் ஒரே நாளில் 2 கல்லூரிக்கு விசிட்டிங் போகிறாங்க, வேறு வேறு இன்ஸ்பெக்ஷன் டீம். அதில் ராம்குமார்னு ஒரு ஃபேக்கல்ட்டி முழு நேரமாக இந்த ஸ்ரீ சாஸ்தா இன்ஜினியரிங் காலேஜில் வேலை செய்கிறார். அதே நாளில் இன்னொரு இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் வேலூரில் நடக்குது. அங்கேயும் இந்த ராம்குமார்ன்ற ஃபேக்கல்ட்டி ப்ரெசண்ட்டில் இருக்கிறார். அப்போது இந்த விசிட்டிங் டீம் வந்து எப்படி உறுதிப்படுத்த முடியும்? இதுபோல் 11 ஃபேக்கல்ட்டிஸ், 11 முழு நேர பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், முனைவர்கள் கல்லூரிகளில் ப்ரெசண்ட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்போ விசிட்டிங் டீம் இங்கே க்ளீனாக தெரியுது, பிளண்டடாக அவங்க வயலேட் பண்ணியிருக்கிறாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது. அந்த டீமை பற்றின விவரங்களை கேட்டு ஆர்டிஐ போட்டிருந்தோம். அப்புறம் இந்த டீமை, விசிட்டிங் டீம், இன்ஸ்பெக்ஷன் டீமை அனுப்பின டைரக்டர் இளைய பெருமாள் அவங்க தான் பதில் சொல்லணும். இந்த விசிட்டிங் டீம் யாருன்னு கேட்டு ஆர்டிஐ போடுறதுக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்கல. அது ஆணையத்தில் காத்திருப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த விசிட்டிங் டீம் பற்றின எந்த தகவலும் இணையதளத்தில் இல்லை. டைரக்டர் இளைய பெருமாள் சிஐயோட டைரக்டராக அப்போ இருந்தவர், கடந்த 2-3 வருஷமாக அவர் தான் இருந்தார். அவர் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் போட்டு விசிட்டிங் டீமை அனுப்புனார். 2023-24க்கு அவர் தான் அனுப்புனார். அவர் தான் இந்த விசிட்டிங் டீமோட ரிப்போர்ட்டை எடுத்து சிண்டிகேட் கொண்டு போகிறாங்க. அப்புறம் விசி இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போது எந்த அளவுக்கு இன்ஜினியரிங் கல்லூரியில் மாணவர்களை தகுதியற்ற ஒரு கல்வியை கொடுக்கறதுக்கு இங்கே வயலேட் நடந்திருக்குன்றதை பார்க்குறோம். இது நீங்கள் வெப்சைட்டில் பார்க்குறத நம்ம கடைசியாக பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. இது மட்டுமே இல்லை, முக்கியமாக மூன்றாவது விஷயம், 13,861 பேர் ஏயுஐடின்னு சொல்லுவோம், ஏசிடிஐடியோட All India Council for Technical எஜுகேஷனோட unique ID போடாதவர்கள் மட்டும் தமிழ்நாட்டில் இந்த 480 இன்ஜினியரிங் கல்லூரிகளில் அந்த ஐடி குறிப்பிடாதவர்கள் மட்டும் 14,000 பேர், 13,891 பேர் இருக்கிறாங்க. Which means அவங்கெல்லாம் ஃபேக்காக, டம்மியாக, குவாலிஃபைடு இல்லாதவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். 47,000 பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரிகளில் வேலை செய்கிறதா அண்ணா யூனிவர்சிட்டியே கொடுத்துருக்கு. அதில் 14,000 பேருக்கு ஏயுஐடி, அந்த ஏசிடிஐயோட யூனிக் ஐடி, அந்த யூனிக் ஐடி குறிப்பிடலைன்னா நீங்கள் அந்த டிஸ்குவாலிஃபை பண்ணணும். அப்படி பண்ணாமல் அவங்கள ஃபேக்கல்ட்டி கவுண்டாக எடுத்து அந்த கல்லூரிக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அப்போ தரமற்ற கல்லூரிகள் இங்கே தமிழ்நாட்டில் தொடர்ந்து இதுக்கு முன்னால் வருஷம் இருந்திருக்குன்னா இதுக்கு முன்னால் வருஷத்துலையும் டேட்டாவில் இருக்கிறத அப்பப்போ செய்திகளுமே பார்த்துருக்கோம். நீதிமன்றமும் அப்போ இதை பற்றி கேள்வி எழுப்பியிருந்தது. அந்த 14,000 இளைஞர்களுக்கு வேலை கிடச்சிருக்கணும். ஒரு அமைச்சர் நினச்சிருந்தாருன்னா, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த ஒரு சின்ன விதியை கடைபிடிச்சா இருந்தாலே இன்னைக்கு 15,000 பேருக்கு வேலை கிடச்சிருக்கும். இன்ஜினியர்களுக்கு, தகுதியுள்ள இளைஞர்களுக்கு வேலை கிடச்சிருக்கும். அவரோட அலட்சியமா விசி, வைஸ் சான்சலர் அவர் இந்த எரரை கண்டுபிடிச்சி இதெல்லாம் இல்லையே, மேண்டேட்டரி ஃபீல்டாச்சே இல்லையேன்னு கேட்டிருந்தா இன்னைக்கு 15,000 பேருக்கு வேலை கிடச்சிருக்கும். இந்த பேராசிரியர்களை போலியாக கணக்கு காமிக்கிறது தடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து டைரக்டர், சிண்டிகேட், இவங்க எல்லாருமே அந்த தரவுகளை சாதாரணமாக நம்ம கண்ணால் பார்த்தாலே தெரியுது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஜோக்கிலலாம் வர்றது போல் மீசை வச்சு ஒரு ஃபோட்டோ, மீசை இல்லாமல் ஒரு ஃபோட்டோ. ஒரு ஃபேக்கல்ட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபோட்டோவை நேராக ஒட்டியிருக்கிறாரு. இன்னொரு காலேஜில் ஃபேக்கல்ட்டி வந்து ஃபோட்டோவை திருப்பி ஒட்டியிருக்காரு. ஃபேக்கல்ட்டினா முழு நேர பணியாளர்கள், எம்ப்ளாய், முழு நேரம் அந்த கல்லூரியோட பணியாளர். இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோவை வச்சிருக்கிறார். மாரிச்சாமி 4 வகையான புகைப்படங்களை பயன்படுத்தியிருக்கிறார் 11 கல்லூரிகளில். முரளிபாபுவும் அப்படிதான். இதில் வசந்தா சுவாமிநாதன் ஒரு ஃபேக்கல்ட்டி இருக்கிறார், 10 கல்லூரிகளை வேலை செய்கிறார், ஒரே ஃபோட்டோ 10 இடத்துலையும் கொடுத்துருக்கிறார். இவங்கெல்லாம் எங்கே மாட்டுனாங்க அப்படின்னா, எங்கே சிக்குனாங்க, இந்த பொறியில் எங்கே சிக்குனாங்கன்னா டேட் ஆஃப் பர்த் அவங்களால மாற்ற முடியாத ஒன்று தான். இந்த 363 ஃபேக்கல்ட்டியும் வெரிஃபை பண்ணி அவங்க மீது டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும். காரணம் என்னென்னா, இவங்க குறிப்பிட்டதெல்லாம் ஒரு கல்லூரியில் பிஇ நான் இந்த கல்லூரியில் படித்தேன்றாங்க, இன்னொரு கல்லூரியில் ஃபேக்கல்ட்டியாக நான் வேலை செய்கிறேன்னு சொல்லும்போது வேற ஒரு யூனிவர்சிட்டியை கணக்கு காமிக்கிறாங்க. எம்இ எங்கே முடிச்சிருக்கீங்கன்னா வேற ஒரு பல்கலைக்கழகத்தை கணக்கு காமிக்கிறாங்க. பிஹெச்டி பண்ணியிருக்காங்கன்னா பிஹெச்டி டைட்டிலை மாற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்கு பின்னாலையும் ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குன்னு சொல்லலாம்.